ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. எல்லாருமே விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை போடுவோம். அதுதான் ரொம்பவே விசேஷம். ஆனால் நம்ம கடையில் தான் மோஸ்ட்லி வாங்கி போடுவோம்ல. இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு செடியாவது இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பறித்து நம்ம கையாலேயே கட்டி போடலாம். அதுவும் வெள்ளை எருக்கம் செடி இருந்ததுன்னா ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி தான் எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் இருந்தது. அதை நாங்கள் பறித்து வந்து உங்களுக்கு கட்டி தான் காட்ட போகிறேன். எவ்வளோ அழகாக மாலை கோர்த்து போடலான்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் ரெண்டு டைப் மாலை வந்து உங்களுக்கு கோர்த்து காட்ட போகிறோம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பூ நம்ம பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம பூ பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து நல்லா விரிஞ்சா மாதிரி ஒரு பூ இருக்கும்ல, அதையுமே நம்ம தனியாக மாலை கட்ட போகிறோம். மேலே மொட்டாக இருக்கும், அதையுமே நம்ம மாலையாக கட்டலாம். ரெண்டு டைப் மாலை கட்டலாம். இப்போ உங்களுக்கே தெரியும், இந்த மொட்டாக இருக்கிறதுலையுமே கட்டினா அழகாக இருக்கும். பூ விரிஞ்சா மாதிரி உள்ளே இருக்கும், அதுலேயுமே அழகாக இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ விரிஞ்ச பூவில் பார்த்திங்கன்னா நடுவில் அந்த மொட்டு மாதிரி தெரியும், அதை எடுத்துக்கலாம். அப்படி பூ வந்து விரியாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி மொட்டுக்குள்ளே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பூ மாதிரி இருக்கும். அதை எடுத்து நம்ம தனியாக அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதை தனியாக ஒரு மாலையாக கோர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரெண்டுத்தையுமே நான் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மொட்டு மாதிரி இருக்கிறதும் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் லைட்டாக விரிஞ்சா மாதிரி இருக்குல்ல, அது அந்த பூக்குள்ளே இருக்கிறது அதையுமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டு மாலையுமே ரொம்ப அழகாக இருக்கும் போட்டால். இப்போ இதை எப்படி கோக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது நார்மலாக நம்ம துணி தைக்கிற நூல் தான் இதுக்கு எடுத்துக்க போகிற. துணி தைக்கிற ஊசி, அவ்வளோதான், வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்ல. இது வந்து ரெண்டு பட்டையாக எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் ஒரு முடிச்சு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மொட்டு உள்ளேருந்து எடுத்தோம்ல, அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்கும் அதுலேயே. அதில் நம்ம ஒன்று ஒன்றா வந்து அப்படியே லைனாக கோக்க போகிறோம். இந்த மாலை கோக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தாங்க. நீங்கள் பூ மட்டும் பறித்து இந்த மாதிரி தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. அழகாக மாலை கோர்த்து போட்டுடலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்று அழகாக வந்து கோர்த்துக்கலாம். நூலில் வந்து அருந்துராமல் ஒன்று ஒன்றா கோத்துருங்க. இப்போ பாருங்கள், அழகாக கட்டியாச்சு. அடுத்தது மேலே இருந்த மொட்டுலேயும் நம்ம கட்டிடலாம். அதுவுமே இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு லாஸ்ட்டில் அந்த நூல் வரைக்கும் இழுத்துட்டு வந்துடுங்க மெதுவாக. அவ்வளோதான். இப்போ ரெண்டு மாலையுமே இதே மாதிரி நம்ம கட்டி முடிச்சிடலாம். பூ கட்ட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பூ கோர்த்து அழகாக போடலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு மாலையுமே நம்ம கோர்த்து ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம கையாலேயே வந்து மாலை ரெடி பண்ணியாச்சு. இப்போ சூப்பராக விநாயகருக்கும் இதை போட்டுடலாம்.
ரெண்டு மாலையுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இல்லாமல் ரொம்ப விசேஷம் இந்த எருக்க மாலை தான் விநாயகருக்கு போடும்போது. அதனால் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பூ கிடச்சா கூட அதில் வந்து ஒரு சின்ன மாலையாவது கட்டி போடுங்க. இது வெளியில் நம்ம வாங்கினா கண்டிப்பாக வந்து ஒரு 30 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பாங்க. பாருங்கள், எங்கள் வீட்டு விநாயகருக்கு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டு விநாயகருக்கு இந்த எருக்க மாலையை வந்து கட்டி போட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.